இன்றைக்கி வந்து நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா, சாம்பாருக்கு வந்து முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய், அவரைக்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறோம். இதுலேயே வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, புளிக்குழம்பு வைக்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம வந்து காய்கறிலாம் அரிஞ்சிக்கலாம். சாம்பாருக்கு வந்து 2 முருங்கைக்காய் போதும். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து அவரைக்காய், கோழி இது வந்து கொம்பு அவரைக்காய்னு சொல்லுவாங்க, இதையும் போட்டுக்கலாம்.
நீங்கள் கத்திரிக்காய் அரியும் போது கொஞ்சம் தண்ணியில் வந்து உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா கத்திரிக்காய் வந்து கருக்காது. இல்லைன்னா அரிசி கலந்த தண்ணியை வந்து வச்சு கத்திரிக்காய் அரிஞ்சிங்கன்னா கத்திரிக்காய் வந்து கருக்காது. நான் வந்து இப்போ உப்பு தான் போட்டுக்கிட்டேன். கத்திரிக்காய் அப்படியே கருக்காமல் அப்படியே வெள்ளையாகவே இருக்கும். அடுத்து மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் வந்து ஆஃப் மாங்காய் தான் போடுறேன், பாதி தான் போடுறேன். பாதி போதும், பாதி நாளைக்கு வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு வந்து காய் அரிஞ்சிட்டேன். என்னென்னா முருங்கைக்காய், கொம்பு அவரைக்காய் வந்து மாங்காய் அரிஞ்சிட்டேன். அடுத்து நம்ம வந்து பேலன்ஸ் வந்து வெங்காயம் மட்டும் அரியணும். வெங்காயம் சின்ன வெங்காயம் வச்சுக்கலாம். ஒரு 10 வெங்காயம் உரிச்சிக்கலாம். பருப்பு வந்து ஒரு 100 பருப்பு போல் வேக வச்சுட்டேன். குக்கரில் தான் வச்சுருக்கேன். வச்சு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இங்கே உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்களாம் சமைச்சிட்டிங்களா இல்லையான்னு சொல்லுங்கள். அடுத்தது வந்து இதில் வந்து பாதி பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். சாம்பாருக்கு வந்து பெரிய வெங்காயம் மட்டும் நல்லாயிருக்கும்.
இது வந்து சாம்பாருக்கு வந்து எல்லாம் அரிஞ்சிட்டோம். கொஞ்சம் பாதி வந்து பெரிய வெங்காயம் பாதி, சின்ன வெங்காயம், மாங்காய், கொம்பு அவரை, முருங்கைக்காய், அடுத்தது வந்து தக்காளி. இது வந்து அரிஞ்சிட்டோம். இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம வந்து புளிக்குழம்பு கொஞ்சம் வச்சுக்கலாம். புளிக்குழம்புக்கு வந்து 2 முருங்கைக்காய் இருக்குது. கொஞ்சம் நேரம் வைக்க போகிறோம், அதனால் நம்ம ஒரு முருங்கைக்காய் போட்டுக்கலாம் புளிக்குழம்புக்கு. நான் கொஞ்ச நேரம் தான் வைக்க போகிறேன் புளிக்குழம்பு, மதியானத்துக்கு மட்டும். அடுத்து வந்து கத்திரிக்காய் போட்டுக்கலாம். புளிக்குழம்புக்கு வந்து நாங்கள் கத்திரிக்காய் எப்படி அரிவோம்னா, இப்படி அரிஞ்சிட்டு இதை வந்து இப்படி தான் அரிவோம். இப்படியே தான் நாங்கள் வந்து புளிக்குழம்புக்கு வந்து கத்திரிக்காய் போடுவோம். நீங்கள் வந்து எப்படி போடுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் போடுவோம். 2 கத்திரிக்காய் போட்டுக்கலாம் புளிக்குழம்புக்கு. இப்போ வந்து ஒரு சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். அதையும் தண்ணிக்குள்ளே போட்டேன். நெக்ஸ்ட் வந்து புளிக்குழம்புனாலே சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் வச்சுக்கோங்க, ஒரு 10 வெங்காயம். கத்திரிக்காய் அரிஞ்சு ஒன்று அரிசி கழுவுறீங்களா அந்த தண்ணியில் போட்டுருங்க. இல்லைன்னா தண்ணியில் வந்து உப்பு வந்து 4 கல் போட்டிங்கன்னா கத்திரிக்காய் வந்து கருக்காது. அதுமாதிரி அரிசி களைஞ்ச தண்ணியில் போட்டாலும் கத்திரிக்காய் வந்து கருக்காது. அப்படியே நீங்கள் வெள்ளையாகவே இருக்கும் கத்திரிக்காய். இல்லைன்னா வெறும் பச்சை தண்ணியிலலாம் போட்டிங்கன்னா கத்திரிக்காய் நல்லா கருப்பாயிடும். நான் வந்து இப்போ அரிசி களைஞ்ச தண்ணினா நான் சாதம் வைக்கல, அதனால் வந்து நான் வந்து இப்போ வந்து உப்பு தான் போட்டு வச்சுருக்கேன்.
வெங்காயம் அது மாதிரி உங்களுக்கு உரிக்க கஷ்டமாக இருந்துச்சு, கண்ணிலேருந்து தண்ணி வருதுன்னா நீங்கள் முன்னாடியே வந்து வெங்காயத்தை வந்து தண்ணியில் ஊற போட்டுருங்க. ஊற போட்டு அப்புறம் உரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், கண்ணு எரியாது. நான் கொஞ்சம் தாங்கிறதுனால ஊற போடல. நீங்கள் ஊற போட்டிங்கன்னா கண் எரியாது. இன்றைக்கி வந்து நான் வந்து புளிக்குழம்பு எப்படிங்கிற ரெசிபி வந்து நான் உங்களுக்கு வந்து போடுறேன். நான் எப்படி வந்து என் ஸ்டைலில் வந்து நான் எப்படி புளிக்குழம்பு வைக்கிறேன்னு. அது மாதிரி நீங்கள் புளிக்குழம்புல வந்து பூண்டு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி பூண்டு குட்டி குட்டியாக இருக்கிறனால நான் பூண்டு போடல. ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது, எனக்கு உரிக்க வந்து ரொம்ப மலைப்பாக இருக்குன்னா நான் பூண்டு போடல. அது மாதிரி பூண்டு போட்டு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அது மாதிரி மொச்சக்காவையும் லைட்டாக வறுத்து போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். நல்லா புளிக்குழம்பு வாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி லைட்டாக கொஞ்சமாக தான் வைக்கிறேன். சும்மா ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி தானே புளிக்குழம்பு வைக்க போகிறேன் இன்றைக்கி. அது மாதிரி நீங்கள் புளிக்குழம்பு வைக்கும்போது புளிக்குழம்பு ஒரு கொதி வந்து ரெண்டாவது கொதி வரும்போது கொஞ்சோண்டு லைட்டாக சாம்பார் பொடி போட்டு பாருங்கள். புளிக்குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து சாம்பார் பொடி தான் போட்டு வைப்பேன். லைட்டாக, நிறையாலாம் போடக்கூடாது, சும்மா லைட்டாக போட்டு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். புளிக்குழம்புல சாம்பார் பொடி சூப்பராக இருக்கும் உண்மையாகவே. நீங்கள் வேணால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான், வெங்காயம் போதும். பூண்டு வந்து சின்ன பூண்டாக ஒரு பூண்டு தான் எடுத்திருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பூண்டு கொஞ்சம் பெருசாக இருந்தால் தெரியாது, சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் உரிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கை வலிக்கும். அதனால் பூண்டு சின்னதாக இருந்தாலும் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி பூண்டு உங்களுக்கு உரிக்க கஷ்டமாக இருந்தாலும் சுடு தண்ணியில் போட்டு வச்சுட்டு, ரொம்ப கொதிக்கிற தண்ணியில் போடக்கூடாது, வெது வெதுப்பான இருக்கிற தண்ணியில் எடுத்து போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் உரிச்சிங்கனாலும் சரு சருன்னு வந்துடும். எனக்கு நிறையா உரிக்கலை, கொஞ்சமாக உரிக்கிறதுனால நான் அந்த மாதிரி போடல. பூண்டு போடுற ஐடியாவே கிடையாது. இருந்தாலும் புளிக்குழம்புக்கு பூண்டு போடலன்னா புளிக்குழம்புக்கே மரியாதை இல்லைல்ல, அதனால தான். அது மாதிரி புளிக்குழம்பு வச்சுட்டு இல்லை நீங்கள் இறக்குறீங்களா, இறக்கும்போது ஒரு சின்ன துண்டு வந்து நாட்டு சர்க்கரை போட்டிங்கன்னா குழம்பு சூப்பராக இருக்கும். அந்த காரத்தை வந்து கட்டுப்படுத்தும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் புளிக்குழம்பு வச்சு இறக்கும்போது சின்னோண்டு ஒரு அச்சு வெல்லம் இருந்தால் போடுங்க. குட்டியோண்டு நிறையா போடக்கூடாது, ரொம்ப குழம்பு இனிப்பாயிடும். சும்மா லைட்டாக போட்டுன்னு அச்சு வெல்லம் ஜீனி கூட போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் லைட்டாக போட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு புளிக்குழம்பு ரெசிபி வேணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன டிப்ஸை வச்சு ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து புளிக்குழம்பு வச்சு பாருங்கள், உண்மையாகவே சூப்பராக இருக்கும். மொச்சக்காய் வாங்கி ஒரு வாரம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் இது காஞ்சி போச்சு. இது புளிக்குழம்புக்கு போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இது யூஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன பண்ற?
ம்.
யார் நீ அது?
எது?
அது நீ பேசுற.
ஹலோ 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 ஹலோ, யார் ஃபோன் பண்ணிட்டு எதுக்கு பேசாமல் இருப்பீங்க? யார் இல்லை?
தெரியல.
தெரியல.
கங்காதாரங்கிறான்.
ஆ.
வெளியே போகும்போது.
கடையிலேருந்து எடுத்து வந்தேன்.